ஜெர்மனியில் விற்பனை செய்யப்பட்ட பாம் சுகர் ராயல் ஓரியன்ட் என்ற பனங்கற்கண்டு தயாரிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதில் உடல் நலத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவில் சல்பர் டை ஆக்சைடு சேர்க்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டதால் அவை திரும்ப பெறப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தயாரிப்பு ஜெர்மனியின் பல நகரங்களில் கிளைகளை கொண்ட கோஹ் ஆசியா என்று ஆசிய பொருட்கள் விற்பனை செய்யப்படும் கடைகளில் விற்பனை செய்யப்படுகிறது. திரும்ப பெறப்படும் தயாரிப்பின் காலாவதி திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதியாகும். மீளக்கோரல் பட்டியலில் அனைத்து ஐநூறு கிராம் பொதிகளும் சேர்க்கப்பட்டுள்ளன. உணவு பாதுகாப்பு விதிமுறைகளுக்கு அமைய சல்பர் டை ஆக்சைடு உள்ளிட்ட மூலப்பொருட்கள் உரிய முறையில் லேபிளில் குறிப்பிடப்பட வேண்டும். எனினும் இந்த தயாரிப்பில் அதற்கான தேவையான குறிப்பு இல்லை எனவும் சல்பர் டை ஆக்சைடு அதிக அளவு அதிகமாக உள்ளது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சல்பர் டை ஆக்சைடு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் தன்மையுடையதாகும். இதனை உட்கொண்டால் தலைவலி, சுவாச கோளாறுகள், தோல் மற்றும் கண்களில் எரிச்சல் ஆகிய உடல் நல கேடுகளை ஏற்படுத்தக்கூடும். இதனால் தயாரிப்பு பாதுகாப்பற்றது என கருதப்பட்டு பெர்லின், ஹாம்பர்க், பவேரியா, வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் திரும்ப பெறப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் இந்த தயாரிப்பை பயன்படுத்தாமல் வாங்கிய கடைகளுக்கு திருப்பிச் செல்லுமாறு கோரப்பட்டுள்ளது. பணம் திருப்பி செலுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.